வணக்கம். ஹெமெய்டா இஸ்மாயில் ஒலிம்பிக்கில் சிறந்த மதிப்பெண்களை பெற்றுள்ளார். கத்தாரின் நானூறு மீட்டர் ஹெர்ட்லர் பர்சம் ஹெமெய்டா ஒலிம்பிக் போட்டிகளில் தனது திறமையை ஒரு உயர் குறிப்பில் முடித்தார். செவ்வாய் அன்று பாரிஸில் உள்ள ஸ்டேட் டி பிரான்சில் நடந்த ரெப்பேசேஜ் சுற்றில் ஒரு சீசனின் குறைந்தது நாற்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி நான்கு வினாடிகளில் முடித்தார். திங்கட்கிழமை ஷூட் ஹெமிடாவின் நேரத்தை இந்த செயல்திறன் மேம்படுத்தியது, அங்கு அவர் நாற்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி இரண்டு வினாடிகள் எடுத்தார். இருப்பினும் தடகள வீரர் தனது ரெப்பேசேஜ் ஷூட் ஆறாவது இடத்தை பிடித்த பின்னர் அரையிறுதியில் ஒரு இடத்தை பெற தவறிவிட்டார். இந்த சீசனில் காயங்களுடன் போராடிய ஹெமைடா அவரது செயல்திறனில் திருப்தி அடைந்தார். எனது செயல்திறனுக்காக நான் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்த ஒலிம்பிக்கின் முடிவுகள் வித்தியாசமாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்று ஹெமைடா கூறினார். எனது பயிற்சியின் போது பாதித்த காயம் காரணமாக நான்கு மாதங்களுக்கு முன்பு என்னால் ஓடக்கூட முடியவில்லை. நான் எனது தனிப்பட்ட ஷூட் ஓடி இன்று அதை மேம்படுத்தினேன். அதாவது இன்னும் நிறைய வர இருக்கிறது. கூட்டமைப்பின் அனைத்து ஆதரவிற்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் என்று அவர் மேலும் கூறினார். புதன்கிழமை அரையிறுதியில் பங்கேற்கும் அப்டர் ரஹ்மான் சம்பா ஆண்கள் நானூறு மீட்டர் தடைகளின் கத்தாரின் ஒரே பதக்க நம்பிக்கை. செவ்வாயன்று கத்தார் ஸ்பிரிண்டர் அமர் இஸ்மாயில் தனது ஒலிம்பிக் பிரச்சாரத்தை முடிப்பதற்கு முன்பு ஆண்கள் நானூறு மீட்டர் அரையிறுதியில் நாற்பத்தி நான்கு புள்ளி அறுபத்தி நான்கு வினாடிகளில் தனது தனிப்பட்ட சிறந்த சாதனையை அடைந்தார். அடுத்த உலக தடகள சாம்பியன்ஷிப்பிற்கான தனது இடத்தை உறுதிப்படுத்திய அவர் நாற்பத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஆறு வினாடிகளில் ஷூட்ஸ் அமைப்பில் இஸ்மாயில் ஈர்க்கக்கூடியவராக இருந்தார். மேலும் இதுபோன்ற தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து எஸ் ஆர் கே.